நமது செய்தியாளர் ஐகோர்ட் தகவல்களை வழங்க கேட்கலாம். ஐகோர்ட், இந்த சம்பவம் எப்பொழுது நடந்தது, விரிவான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
நிச்சயமாக மோகன், தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில் கடந்த மூன்று நாட்களாக தூத்துக்குடி மாவட்டம் உட்பட தென் மாவட்டங்களில் தொடர்ச்சியான மழை என்பது பெய்து வந்தது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்திலும் பரவலான மழை என்பது கடந்த மூன்று நாட்களாக பெய்து வருகிறது. அந்த வகையில் நேற்று மாலை தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் சுற்றுலா பகுதிகளில் மழை பெய்து வந்திருக்கக்கூடிய நிலையில் அருகில் இருக்கக்கூடிய வீரபாண்டியன் பட்டினத்தில் பொதுமக்கள் நடந்து சென்று நிற்கும் போது ஒரு மரம், பெரிய வேப்ப மரம் என்று சொல்லக்கூடிய மரம் வந்து சாய்ந்து விழுந்து மின்கம்பத்தின் மீது விழுந்துள்ளது. அப்போது அவ்வழியே சென்ற இருவர் வந்து அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்கிறார்கள். அந்த சிசிடிவி காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வீரபாண்டியன் பட்டினத்திலிருந்து புனித தோமையார் ஆலயம் வழியாக வீரபாண்டியன் பட்டினம் தூத்துக்குடி திருச்செந்தூர் மெயின் ரோட்டுக்கு வரக்கூடிய அந்த பகுதியில் தான் நாம் இந்த விபத்து வந்து நடந்திருக்கிறது. தற்போது அந்த சிசிடிவி காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கும் போது நாற்பத்தி ஒன்பது நொடிகள் அந்த சிசிடிவி காட்சி பதிவாக இருக்கிறது. அந்த காட்சியில் அந்த வழியே வந்து நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள் பொதுமக்கள். குறிப்பாக முதல் கட்டமாக ஐந்து பேர், குழந்தைகள் உட்பட ஐந்து பேர் அந்த வழியை நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அதன் பின்பு இருவர் நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அதன் பின்பும் இருவர் சென்று கொண்டிருக்கும் போது அந்த விபத்தானது நடந்திருக்கிறது. அந்த வழியே இருக்கக்கூடிய ஒரு பெரிய வேப்ப மரம் ஒன்று வேறொரு சாய்ந்திருக்கிறது. அந்த சாய்ந்து அருகில் இருக்கக்கூடிய சென்று கொண்டிருந்த அந்த மின் கம்பத்தின் மீது விழுந்து முறிந்து அந்த மின் கம்பமானது தீப்பொறிகளுடன் முறிந்து விழுந்துள்ளது. அப்போது அந்த அருகில் சென்ற அந்த இருவர் வந்து அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பி காட்சி வந்து வெளியாகிறது. அந்த இருவரும் வந்து மின்கம்பம் தீப்பொறியுடன் முறிந்து விழுந்த போது பார்த்து அதிர்ச்சிக்குள்ளாகி உயிர் பயத்தில் அங்கிருந்து தப்பி ஓடக்கூடிய காட்சியும் அங்கு வந்து பதிவாயிருக்கிறது. அந்த காட்சியை நாம் பார்த்து வருகிறோம். நியூஸ் செவன் தமிழுக்கு பிரத்யேகமாக கிடைத்திருக்கக்கூடிய இந்த காட்சியை நாம் வந்து தற்போது ஒளிபரப்பு கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக அந்த மழை பெய்து வரக்கூடிய நிலையில் அவ்வழியே சென்ற போது குறிப்பாக ஒன்பது பேர் அந்த முப்பது நொடிகளில் வந்து ஒன்பது பேர் அந்த வழியை வந்து கலந்திருக்கிறார்கள். பத்து நொடிப்பொழுதில் அந்த விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்து ஒரு ஐந்து நொடிகள் வந்து தாமதமாக நடந்திருக்கக்கூடியதால் அந்த இருவர் வந்து அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்கிறார்கள். பெரும் அதிர்ச்சியையும் பெரும் பரபரப்பையும் இந்த சம்பவமானது ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ச்சியாக நேற்று மாலை நான்கு மணிக்கு மேல் இந்த சம்பவமானது நடைபெற்றிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த சம்பவம் நடைபெற்ற அடுத்து புகாரின் அடிப்படையில் மின்வாரிய ஊழியர்களும் தீயணைப்பு துறையினரும் வந்து அந்த பகுதி மக்களுடன் இணைந்து அந்த மரத்தினை அப்புறப்படுத்தி மின்கம்பத்தை வந்து சரி செய்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் மழைக்காலங்களில் இது போன்ற தொடர்ச்சியான மழைக்காலங்களில் பொதுமக்கள் வெளியே செல்ல வேண்டாம் என்பது மின்வாரியத்துறையினரும் தொடர்ச்சியாக அறிவுறுத்தி வருகிறார்கள். அந்த வகையில் தொடர்ச்சியாக மூன்று நாட்களாக ஓயாது மழை பெய்து கொண்ட நேரத்தில் சற்று மாலை நேற்று மதியத்துக்கு பின் தூத்துக்குடி திருச்செந்தூர் வந்து மழை வந்து சற்று ஓய்ந்திருந்தது. இதனால் பொதுமக்கள் தங்களுடைய அத்தியாவசிய தேவைகளை செய்து கொள்வதற்காக வெளியே சென்று வரும்போது இந்த விபத்தானது நடந்திருப்பதாக கூறப்படுகிறது. இருந்த போதிலும் பத்து நொடிகளுக்குள் ஒரு இரண்டு பேர் இரண்டு இளைஞர்கள் பெரும் விபத்திலிருந்து தப்பிருக்கக்கூடிய ஒரு காட்சி பெரும் பரபரப்பையும் இப்பகுதியில் ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த வகையில் நாம் வந்து அந்த சிசிடிவி காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். இருவர் வந்து உயிர் தப்பி உயிர் பயத்தில் ஓடக்கூடிய ஒரு காட்சி நம்மளையும் பரபரப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. அந்த சம்பவம் வந்து பெரும் மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு, காட்சிகளை வழங்கியதற்கு நன்றி ஹைகோர்ட்.